அவர்கள் என்ன கொள்கையை கொண்டு வந்தார்களோ அந்த கொள்கை பாதுகாக்கப்பட்டு இன்று வரைக்கும் இருக்கிற காரணத்தினால் இன்னொருத்தர் வர தேவையில்லை. அவர்கள் எப்படி கொண்டு வந்தார்களோ அந்த மெசேஜ் அப்படியே இருக்கிறது. அவர்களுடைய தாய்மொழி அரபி என்ற காரணத்தினால் அரபு மொழியில அவருக்கு வேதம் கொடுக்கப்பட்டுச்சு. அரபி சிறந்த மொழி என்பதற்காக இல்லை, அவருக்கு தெரிஞ்ச மொழி அரபி, அதனால அரபு மொழியில் அந்த வேதம் அருளப்பட்டுச்சு என்று Islam உலகத்திற்கு சொல்லுகிறது. இப்படி இறை தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் அவர்கள் இந்த உலகத்துல மக்காவுல 570ஆம் ஆண்டு கிபி 570ல பிறக்கிறாங்க. 63 ஆண்டு காலம் உலகத்துல வாழ்றாங்க. 40 வயசு வரைக்கும் 570ல பிறந்த நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய 40 வயசு வரைக்கும் எந்த ஒரு கொள்கையும் பிரச்சாரம் பண்ணல. அவங்க ஒரு சராசரி ஒரு வியாபாரியாக, அந்த ஊர்ல ஒரு நல்ல மனிதராக அப்படிதான் இருந்தாங்க. 40வது வயசுல அவங்க சொன்னாங்க, எனக்கு கடவுளிடமிருந்து செய்தி வருகிறது, கடவுள் என்னை தூதராக நியமித்திருக்கிறான், நீங்கள் படைத்துக் கொண்டவற்றை நீங்கள் வணங்காதீர்கள், உங்களை படைத்தவனை நீங்கள் வணங்குங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் அவர்கள் அந்த மக்களுக்கு 40வது வயசுல போதனை செய்யறாங்க. இப்ப நபிகள் நாயகம் அவர்கள் இறை தூதர் என்று உலகத்துக்கு சொன்னார்களே, நம்ம எப்படி இறை தூதர் அவர் நம்புறது? ஒரு டவுட் வரும். நபிகள் நாயகம் இறை தூதர்னா இறைவன் அவரை நியமனம் பண்ண நம்ம பார்த்தோமா? நான் கூட சொல்றேன், நீங்க கூட சொல்லிட்டு போயிடலாம். நபிகள் நாயகம் அவர்கள் தன்னை இறைவனுடைய தூதர் என்று இந்த உலகத்திற்கு சொன்னார் என்று சொன்னால் அதை எப்படி நம்ம எல்லாம் ஏற்றுக்கொள்வது, எப்படி நம்புவது என்று கேட்டால், அவர் வந்தார். நபிகள் நாயகம் அவர்கள் இறைவனுடைய தூதர் என்று சொல்வதற்குரிய ரெக்கார்டுகளோடு ஆவணங்களோடு தான் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார். அந்த ஆவணத்தில் முதல் ஆவணம் என்னவென்றால், இறைவன் தனக்கு சொன்னதாக அவர் கூறிய வேத நூல் திருக்குரான். நபிகள் நாயகம் கொண்டு வந்த முதல் ஆவணம் என்னன்னு கேட்டா, இது எனக்கு இறைவனிடமிருந்து வருகிற செய்தி என்று சொல்லி Quran ஐ மக்கள்கிட்ட வைக்கிறார். Quran என்று நாங்கள் புனிதமாக கருதுகிற நூலை இதுதான் எனக்கு இறைவன் தந்த செய்தி அப்படின்னு முகமது நபி அவர்கள் அந்த மக்கள்கிட்ட வைக்கிறார். இந்த Quran தான் நபிகள் நாயகம் இறை தூதர் என்பதற்குரிய முக்கியமான ப்ரூஃப். அது எப்படி Quran ப்ரூஃப் ஆகும் என்று கேட்டால், நபிகள் நாயகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எழுத தெரியாதுங்க, அவங்களுக்கு வாசிக்க தெரியாது. அவங்க தன் தாய் வயிற்றுல இருக்கும் போதே தந்தை இழந்தாங்க, தாயை கூட 6 வயசுல இழந்தாங்க, பாட்டனார் அரவணைப்புல வளர்ந்தாங்க, ஆடு மேய்ச்சாங்க, வியாபாரியா இருந்தாங்க. எழுத படிப்பதற்கான பள்ளிக்கூடங்கள்லாம் இல்ல, தனித்தனி முறையில வசதி உள்ளவர்கள் படிக்க வைப்பார்கள். அந்த மாதிரி படிப்பு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. எழுத படிக்க தெரியாத முகமது நபி அவர்கள் இறை வேதம் என்று எதை மக்கள்கிட்ட சொன்னாங்களோ அது அரபு மொழியில மிக உயர்ந்த ஸ்டைல் அமைந்திருக்கிறது.
எழுத படிக்க தெரியாதவருடைய வார்த்தையாக அது இருக்கவில்லை. அன்றைய பண்டிதர்களும் கூட பார்த்து பிரமிக்கிற ஒரு நடையில் திருமறை Quran இருந்தது. Quran உடைய அற்புதமே எப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகத்தை எப்படி நம்பினாங்கன்னு கேட்டா, இவருக்கு எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது, அரபு மொழியில விற்பனராகவும் இல்லை. ஆனால் பெரிய பெரிய புலவர்கள் எல்லாம் கவிஞர்கள் எல்லாம் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் இவர் இறை வேதம் என்று சொன்ன அந்த நூல் அரபு மொழியில இன்றைக்கு கூட மிக உயர்ந்த இலக்கியம் எது என்று கேட்டால் Quran என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் முகமது நபி அவர்கள் இறை வேதம் என்று சொல்லாமல் மற்ற விஷயங்களை பேசினார். அந்த நடைக்கும் இந்த நடைக்கும் கூட பெரிய வித்தியாசம் இருக்கிறது. முகமது நபி அவர்களுடைய அவருடைய சொந்த பேச்சுக்களையும் Quran ஐயும் ஒருவன் ஆராய்ச்சி செய்து பார்த்தான்னு சொன்னா ரெண்டு ஒரு ஆள் சொல்லியிருக்க முடியாதுன்றான். அவருடைய மற்ற பேச்சுக்கள் எல்லாம் நீங்கள் நானும் பேசுற மாதிரி சாதாரண நடையில அமைந்திருக்கிறது. இறை வேதம் என்றவர் சொன்ன செய்தி மாத்திரம் ரொம்ப ஹை ஸ்டைல் உயர்ந்த ஒரு இலக்கிய தரத்துல இருக்கிறது. எந்த அளவுக்கு இலக்கிய தரம் என்றால், Quran அன்றைக்கு சவால் விட்டது அந்த மக்களுக்கு. என்ன சவாலே? மக்களே, இது முகமது இட்டுக்கட்டி விட்டார் என்று உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இது போன்ற தரத்திலே ஒரு நூலை கொண்டு வாருங்கள், நீங்கள் எல்லோரும் ஒன்னா சேர்ந்து கொள்ளுங்கள். Quran அப்படி இருக்கு, இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நமது அடியாருக்கு நாம் அருளிய இந்த வேதத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபஅத்தூ பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, இது மாதிரி ஒரு அத்தியாயத்தை கொண்டு வாருங்கள், உங்களுக்கு துணையா யார வேண்டுமான அழைத்துக் கொள்ளுங்கள், எல்லாரும் ஏகமானதா கூடி சபையை கூட்டி வேண்டுமானாலும் இது மாதிரி தயாரித்து காட்டுங்கள் என்று அரபு மொழி வல்லுநர்களுக்கு எழுத படிக்க தெரியாத முகமதுக்கு அருளப்பட்ட வேதத்தில் சவால் விடப்பட்டது. யாரும் ஏத்துக்கல. ஆனால் Quran ஐ ஏத்துக்கிட்டார்கள். கண்டிப்பா இது முகமது வார்த்தை இல்ல, இந்த நடையில் இவருக்கு பேச இயலாது. இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து இவ்வளவு பெரிய எழுத படிக்க தெரியாத ஒரு ஆளு கம்பராமாயண மாதிரி ஸ்டைல்ல ஒரு புஸ்தகம் தான் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்கிற மாட்டீங்க. அதையெல்லாம் தாண்டின ஒரு நடையில ஒரு சவால் விடுற நடையில ஒரு செய்தியை கொண்டாந்து தர்றாருன அந்த மக்கள் அப்படியே நபிகள் நாயகத்தை நோக்கி வந்தார்கள். இது அவர்கள் இறை தூதர் என்பதற்கான ஒரு ப்ரூஃப். இரண்டாவது ப்ரூஃப் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதன் அவன் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, அவன் ஒரு நூலை எழுதுகிறான் என்று சொன்னால் அந்த நூலு 50 வருஷத்துக்கு கூட நிக்காதுங்க. 50 வருஷம் கழிஞ்ச உடனே அதுல 10 தப்பு கண்டுபிடிப்பான். 100 வருஷம் கழிஞ்ச உடனே உலகத்துல வரக்கூடிய பல கண்டுபிடிப்புகள் வந்து பல விஷயங்களை பொய்யாக்கிறோம். இப்படி உளறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆகி போயிடும். ஏன்னு கேட்டா பின்னாடி வரக்கூடிய செய்திகளை வந்து மனிதன் அறிந்து கொள்ள முடியாது. அவன் அவன் காலத்துல என்ன அறிவு இருக்குதோ அதை கொண்டுதான் ஒரு நூல் எழுத முடியும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், திருவள்ளுவர் ஒரு திருக்குறளை எழுதினார்.
அவரு நல்ல Tamil பண்டிட்டு, நல்ல சிந்தனையாளர், நல்ல பல போதனைகளை மக்களுக்கு சொன்னார். ஆனால் கூட அவர் கூட என்ன செஞ்சார்னு கேட்டா, அந்த காலத்துல எப்படி மக்கள் நம்புனாங்களோ அப்படிதான் அவரும் நம்பினார். அதனாலதான் ஒரு இடத்துல சொன்னாரு, கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டுட்டுங்கிறார். இந்த சந்திர கிரகணம் ஏற்படுறத பாக்குறீங்கல்ல, அது ஏன் ஏற்படுதுன்னு இப்ப கேட்டா எல்கேஜி பையன் கூட சொல்லிடுவாங்க. சந்திர கிரகணம் ஏன் ஏற்படுதுன்னு கேட்டா, சூரியன் சந்திரன் மூணு ஒரு நேர்கோட்டுல வந்து பூமி வந்து சந்திரன் மீது விழுகிற ஒளியை மறைக்கிற காரணத்தினால சந்திர கிரகணம் ஏற்படுது என்று எல்லாரும் சொல்லிடுவோம். அன்னைக்கு இந்த அறிவு இல்லை. அன்னைக்கு என்ன அறிவு இருந்தது? அங்க ஒரு பாம்பு இருக்குது, அந்த பாம்பு போய் சந்திரனை முழுங்கும், முழுங்கின உடனே சந்திர கிரகணம் ஏற்பட்டு போயிரும், முழுங்கிய பிறகு கொஞ்ச நேரத்துக்கு கக்க ஆரம்பிக்கும், அதான் சந்திரன் விலகுதுன்னு சொல்லி அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டிகள் அந்த கதையை தான் சொன்னாங்க. நாங்கெல்லாம் கூட அந்த கதையை எங்க பாட்டிகள் மூலமா கேட்டிருக்கிறோம். இப்படித்தான் 2000 வருஷத்துக்கு முந்தி இருந்தது. அதுதான் வள்ளுவர் சொல்றார், திங்களை பாம்பு கொண்டுட்டுங்கிறார். திங்களை சந்திரனை வந்து பாம்பு விழுங்கியது போல அந்த சூரிய சந்திர கிரகணத்துக்கு அவர் கொடுக்கிற வியாக்கியானம் இதுவா தான் இருக்கு. இது அவரை குறை சொல்ல முடியாது. அந்த காலத்துல நான் வாழ்ந்தாலும் அப்படித்தான் எழுத முடியும், நீங்க வாழ்ந்தாலும் அப்படித்தான் எழுத முடியும். தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்ந்தா கூட அந்த காலத்துல இருந்தா அப்படித்தான் எழுதியிருப்பாரு. அப்ப அந்தந்த காலத்துக்கு உள்ள அறிவை கொண்டுதான் மனிதன் எதையும் பேச முடியும். அதனால இந்த காலத்துல விஷயம் இது எடுபட நிக்காது, இது சரியில்லை, இது அவர் காலத்துல உள்ள விஷயத்தை பேசிட்டா இருப்பா, அதை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அப்ப முகமது நபி அவர்கள் வாழ்ந்த காலம் என்ன? ரொம்ப அறியாமை காலம்னு சொல்லுவாங்க. பெரிய அறிவியல் வளர்ச்சி தான் கிடையாது. பூமி உருண்டைன்னு கூட உலகம் கண்டுபிடிக்காத ஒரு காலம். பூமி தட்டன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். மழை ஏன் பெய்யுதுன்னு அவனுக்கு தெரியாது. வானம் பூமியெல்லாம் எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னு தெரியாது. ஒரு கருவுல குழந்தை எப்படி உருவாகுது என்பது தெரியாது. இந்த மாதிரியான ஒரு காலத்துல முகமது நபி அவர்கள் இறை வேதம் என்று எதை சொன்னாரோ அந்த வேதம் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்கிற ஒரு விஞ்ஞானி பேசுவதை போல பேசுகிறது. இன்னைக்கு எடுத்து பார்த்தா கூட இது எப்படி 1400 வருஷம் சொல்ல முடியும் அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்க செய்திகள் வந்து திருக்குர்ஆன்ல சுத்தி வளைச்சுக்கிட்டு இல்ல, நேரடியாகவே அது மாதிரியான செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமேயானால், நம்ம இந்த பூமியில வசிக்கிறோம். பூமியும் உருண்டையா இருக்கிறது, சுத்துது, சுற்றவும் செய்கிறது, சுழலவும் செய்கிறது, தன்னைத்தானே சுத்தி கொள்கிறது, சூரியனை வேற சுற்றி வருகிறது. சந்திரனை என்ன செய்கிறது? தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி கொண்டு பூமியோடு சேர்ந்து சூரியனையும் சுற்றி கொண்டு வருகிறது. இதெல்லாம் நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம். எல்லா கோள்களுமே சூரியனை மையமாக வைத்து, இந்த கேலக்சியில் உள்ள அத்தனை கோள்களுமே சூரியனை மையமாக வைத்து சுழல்வதை நாம் பார்க்கிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அதே நேரத்தில் வந்து சுழல்வது மாத்திரம் இல்லாம சூரியன் ஓடிக்கொண்டு வேற இருக்கிறது. இப்ப நவீன கண்டுபிடிப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, சூரியன் ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கல, சூரியன் பாட்டுக்கு பல லட்சம் மைல் வேகத்துல ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதை பூமி இழுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது. அதை நோக்கி தான் சுத்திக்கிட்டு சுத்துறதோட சூரியன் வந்து மிக வேகமாக விரைந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது என்பதையும் சமீப காலத்திலே விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இத 1400 வருஷத்துக்கு முந்தைய ஒருத்தனை கற்பனை பண்ண இயலுமா? சூரியன்லாம் ஓடுது, சுழலுது, சுத்துது என்று யாராலும் சொல்ல இயலுமா? நபிகள் நாயகத்துக்கு பிந்தி ஒருத்தன் வந்து, கலீலியோன்னு ஒருத்தன் வந்து பூமி உருண்டேன்ட்டான். அவனை பின்னி எடுத்துட்டாங்க. பூமி உருண்டேன்னு சொன்ன காரணத்துக்காக வேண்டி அவன் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அப்ப நபிகள் நாயகம் அவர்களுக்கு அருளப்பட்ட Quran சொல்லுகிறது, குல்லுன் ஃபீ ஃபலகின் யஸ்பஹூன், ஒவ்வொரு கோள்களும் தமக்குரிய பாதையிலே நீந்துகின்றன. இது எப்படிங்க அன்னைக்கு சொல்ல முடியும்? என்னமோ ஒட்டி அந்த காலத்துல எல்லாம் என்ன நினைச்சிருந்தாங்க, சந்திரன் என்பது வானத்துல ஒட்டி வச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல முகமது நபிக்கு அருளப்பட்ட Quran சொல்லுகிறது, எல்லா கோள்களுமே தன்னுடைய பாதையிலே நீந்தி கொண்டிருக்கின்றன. இது சுத்தி வளைச்சுக்கிட்டு சொல்ற வியாக்கியானம் இல்லை, நேரடி அர்த்தம். குல்லுன் என்றால் அனைத்தும் அர்த்தம். ஃபீ ஃபலக்கின்னா தனது வட்ட வரை.